நம பார்வதீபதயே. காணாது சொல்றது. நம பார்வதீபதயே. நம பார்வதீபதயே. அக்னியானது நாக்கு கூராக வருகின்றது. பாருங்க, நீங்கள் நெருப்பை கொளுத்தி போட்டு பாருங்க அப்படி இருக்குன்னு. அதேதான். அப்ப எங்களுடைய பாவங்களை எல்லாம் அழிப்பதற்குத்தான் அந்த ரதோற்சவம் அழிக்கின்ற தொழிலை குறிக்கின்றதாம். அதே போல தீர்த்தோற்சவம் எங்களுடைய மனதை எல்லாம் புனிதமாக்கி நல்வழிப்படுத்துகின்றதுதான் தீர்த்தோற்சவம். எங்களோட அழுக்குகள் ஆறுகள் எல்லாம் எங்களை குடிகொண்டிருக்கும். புறாண்மை இதெல்லாம் எங்களோட இந்த அவன் நல்லா வந்துட்டா அவனை புறாணப்படுவான், அவன் பணக்காரனானால் அவனை மாதிரி நான் வரணும்னு ஆசைப்படுவான். இப்படி அந்த பொறாண்மை இருக்கின்றது. அந்த ஆமைகள் எல்லாத்தையும் நீக்குவதுதான் தீர்த்தோற்சவம். ஆகையினாலே அதையும் இங்கே நடைபெற இறைவர் தேவியினுடைய திருவருள் கைகூடியுள்ளது. அனைத்து அடியார்களும் நீங்கள் ஆசார சீலராகத்தான் ஆலயத்துக்குள்ளே வர வேண்டும். நான் இது நெடுக உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வரலாம். ஆண்கள் மேல் அங்கியோடும் வராமல், பெண்கள் தலைவிரி கோலமாக வராமல், தலை எல்லாத்தையும் முடிந்து கட்டி வர வேணும். இல்லைன்னா பின்னி பூச்சூடி அம்பிகை மாதிரி வாங்க. சரியா? இங்கே பத்திரகாளி மாதிரி வந்தீர்கள் என்றால் அந்த இடத்துல இறைவன் தாண்டவம் ஆட துவங்கிடுவான் இறைவன். அப்போ சண்டை சச்சரவுகள்லாம் வரும். ஆகையினாலே பெண்களும் அந்த இதை கடைப்பிடிச்சு பிள்ளைகள் எங்களை பார்த்து தான் அந்த பிள்ளைகளும் நல்வழக்கத்தை பழக்கிறது. விளங்காம பிள்ளைகளும் நாங்கள் நல்ல பழக்கம் பழக்கணும்னா, தம்பி வா கோயிலுக்கு போவோம், அங்கே வந்து குழப்படி பண்ணாமல் இருந்து அமைதியாக இருந்து கும்பிடணும். இது வந்த தேவையான என்ன செய்யறாங்கன்னா வந்துட்டு பிள்ளைகளை சண்டை வாட்ட விட்டுடுறது. அதுகள் அங்கேருந்து ஓடி திரிஞ்சு விளையாடி கொண்டு அப்படி திரியுது. அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைகளை நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்து நல்பழக்கத்தை பழக்க வேணும். இங்கே வா, இங்கே தேவாரம் சொன்னார் ஒரு பிள்ளை. உண்மையாக அது அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கின்றது, ஆனால் அவனுக்கு தொண்டை சரியில்லை. அதை நாம் உரையிடக்கூடாது. அவன் போய் அப்படி ஒரு ஆர்வம் பெறணுமா சொல்றதுக்கும் நான் தேவாரம் சொல்லணுமென்ற அந்த ஒரு ஆர்வம் பிள்ளைகளுக்கு வந்தால் தான் அதோட வந்து பின்னாடிக்கு அந்த கோயில்களுக்கு வந்து கும்பிட்டு தாங்களும் தங்களோட திருமந்திரங்களை சொல்லுங்கள். ஆனால் இங்கே நீங்கள் எல்லாரும் திருமந்திரம் சொல்றீர்கள், என்னண்டு கதைக்கிறது தான் திருமந்திரம் என்றான். இங்கே நான் தான் இடையில விட்டுட்டு போனேன். பூஜை தொடங்கிவிட்டால் இங்கே நடக்கின்றதெல்லாம் கேட்க வேணும். உங்களுக்கு எல்லாம் நல்ல லட்சுமி கடாட்சத்தை கிடைக்க வேணும் என்றதை சொல்றோம். சரி, அப்படியெல்லாம் கிடைச்சி விட்டால் நீங்கள் வந்து உங்களை பிடிக்கவும் மேலாலும் போடும். ஆகையினால ஆலயத்துக்கு வந்து அமைதியான முறையிலே இருந்து கும்பிட்டு இறைவனுடைய திருவருளுக்கு பார்த்தியமாறு வண்ணம் உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். நம பார்வதீபதயே. காணாது சொல்றது. நம பார்வதீபதயே.
நம பார்வதி பதையே. நாங்கள் சொல்லுகின்ற பொழுது வானை பிளக்க வேணும் அந்த ஒலிகள். இந்த அலைகள் இருக்கின்றது பாருங்க. அன்றைய நாட்கள் கூட்டி எல்லாம் வச்சிருக்கிறீங்களே, என்னத்துக்கு? நாங்கள் இதெல்லாத்தையும் பார்க்கணும் போனல. அதுக்காக இந்த சத்தங்கள் போன உடனே அதெல்லாம் ஒலி வந்து எல்லா இடமும் பரவுது. அதுக்கு தான் நாங்கள் அரகரமா நம்ம பார்வதி பதையை சொல்றோம். முருகா முருகனுக்கு போற்றி எல்லாம் சொல்றது காரணங்கள்லாம் அதுதான். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய திருவருள் கிடைக்க பாத்தியமாறு வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளைய தினம்.